ஒரு பாரமான சுமையை தோளில் சுமந்து கொண்டு கஷ்டப்பட்டு அவர்கள் கொடுக்கும் அடியை வாங்கி கொண்டு தள்ளாடி பசியில் சோர்வில் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு இயேசு கிறிஸ்து நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போ அங்கிருந்த பெண்கள், இவர் மரியாளின் மகனாச்சே, இவர் இப்படி கஷ்டப்படுகிறாரே என்று அழுது புலம்புகிறார்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து, பச்சை மரமாகிய எனக்கே இந்த பாடுனா பட்ட மரமாகிய உங்களுக்கு எவ்வளவு பாடுகள் இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க அப்படின்ற ஒரு வசனத்தை, ஒரு நிகழ்ச்சியை ஆர் ஸ்டான்லி சொல்றாரு. அந்த பேச்சை கேட்போம் வாங்க.
மரியாள் மகன் எப்படி வளர்த்தாவ மரியா, எப்படி போறாரு, எத்த கலைஞர் போறாரு என்று சொல்லி அவரை பார்த்து அழுதாங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திரும்பி பார்த்து, எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள்னு சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால், நான் தான் பச்சை மரம், பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகிலே ஒரு தவறான ஒரு உபதேசம் தலைவிரித்து ஆடுகிறது. அது என்ன தெரியுமா? கிறிஸ்து நமக்காக பாடுபட்டதால் நாம் பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை. <laughs> I laugh that doctrine to scorn. ஏளனமாய் நான் அந்த உபதேசத்தை பார்த்து சிரிக்கிறேன். இயேசு அழகாக சொன்னார், நான் பச்சை மரம்பா, எனக்கு இவ்வளோ பண்ணாங்கன்னு சொன்னா பட்ட மரமாகிய உங்களுக்கு அவர்கள் என்னதான் செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார். வசனத்துக்கு திருப்புங்கள், பிலிப்பியர் 1:29. ஏன்னா உங்களுக்கு பலவிதமான துருபதேச காற்றுகள் உங்களை நோக்கி வீசும் பொழுது நீங்கள் நிலையாக நிற்க வேண்டுமானால் உங்களுக்கு இந்த வசனங்கள் நிச்சயமாக உங்கள் மனதிலே ஒரு உறுதிப்பாடாக இருக்க வேண்டும். பிலிப்பியர் 1:21. ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மட்டுமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு, ஐயோ அந்த வேர்டை பாருங்க, அருளா. இது பாடுபடுறது அருளா. நான் அந்த அருளை குறிச்சு வச்சிருக்கேங்க, அருளப்பட்டிருக்கிறது. So in a sense suffering is a blessing. ஒரு வகையிலே சொல்ல வேண்டுமானால் பாடுகளும் ஒரு ஆசீர்வாதம் தான். நான் வசனத்தை துவக்குகிறேன், நீங்கள் முடியுங்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை. அந்த உபத்திரவம் உங்களை விட்டு நீங்கும் சொல்லி அந்த இடத்துல இல்ல. அந்த உபத்திரவத்துல நீங்க எப்படி இருக்கணும்? திடமா இருக்கணும், தைரியமா இருக்கணும். ஏன்னா அல்டிமேட் விக்டரி நான் வின் பண்ணிட்டேன், <clears throat> முடிவான வெற்றி நமது. பட் அன்னைக்கு அந்த உபத்திரவம் உண்டு உண்டுன்னு சொன்னா you will have, you will be having, you will be going through, it will be a part of your life. You cannot escape suffering. You have to enlist in suffering. It will be there. But amidst suffering, don't lose your joy. Stay cheerful. அந்த பாடுகளின் நடுவிலே திடமாய், உறுதியாய், மகிழ்ச்சியாய், உற்சாகமாய் நில்லுங்கள்.
இந்த உலகத்திலே அநேக மனிதர்கள் காலகாலமாக வாழ்ந்து இருக்கிறோம். கடந்த காலம், நிகழ்காலம், இனிமே வரப்போற சந்ததி மக்களும் இந்த உலகத்திலே வாழ்ந்து தான் ஆகணும். வேற வழி கிடையாது. பிறந்தால் வாழ்ந்து தான் ஆகணும். அப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு வாழ்வியல் விஷயம் நமக்கு வேணும். இப்போ இந்த காலத்துல இது வரைக்கும் வாழ்ந்தவங்க எல்லாமே பலதரப்பட்ட வாழ்வியலை வாழ்ந்துருக்காங்க. அவங்கவுங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள், யாருமே இங்கே ஒழுங்கு கிரமமான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இங்கே யாருமே வாழலை. ஏன்னா ஒரு வாழ்வியல் வரைமுறை இந்த மக்களுக்கு போதிக்கப்படலை. இயேசு கிறிஸ்து எதற்காக பாடுபட்டாரு, சிலுவையில் அறை உண்டாரு, எதற்காக அவரை வந்து அவளை கொடுமை பண்ணாங்க, அந்த கொடுமையெல்லாம் தாங்கிட்டு அவர் சிலுவை சுமந்து கொண்டு அந்த மலை மேலே ஏறுறாரு, அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறாரு என்ற ஒரு ரகசியம் காரணம் தெரியாததுனால இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வாழ்க்கையை வாழும். நம்முடைய வாழ்க்கையை தான் அந்த சிலுவை பாடுகளில் அவர் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை ஒரு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சிலுவை பாடலிலே அவர் வெற்றி பெற்றார். எவ்வளவு தடைகள், எவ்வளவு பேச்சுகள், ஏச்சுகள், அலைகழிப்பு, எல்லாற்றையும் அவமானங்கள், இப்படியெல்லாம் அந்த சிலுவை பாடுகளில அவர் அனுபவிக்கிறார். இதெல்லாம் அனுபவிச்சுட்டு அவர் பொறுமையோட அந்த நிகழ்ச்சியை செய்து முடிக்கிறார். ஏன்? அது மனிதனுக்கு உதாரணமான ஒரு விஷயமா இருக்குது. மனித வாழ்க்கைக்கு இனி இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட ஒரு வழியிலே சென்று வெற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்னு இங்க அந்த நிகழ்ச்சியை இயேசு கிறிஸ்து செய்து காட்டியிருக்காரு. வெற்றி சிறக்க வேண்டும். அதுதான் இங்க நம்ம நடக்க வேண்டிய, செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும், அதுதான் குறிக்குது. அவர் பட்ட பாடையே அவர் போல நம்ம சிலுவை சுமந்து செல்ல வேண்டுமா? அப்படி கிடையாது. அவர் வாங்கின அடியை நம்ம வாங்கணுமா? அப்படி கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில வந்து அவர் பட்ட பாடுகளை வந்து நம்ம அந்த கஷ்டங்களை அனுபவிக்காத வெற்றி சேர்க்கணும். அது வழி தான் அவர் காட்டி சொல்லியிருக்கார். இந்த உலகத்துல நாம அவர் பட்டார் பாடு நாமளும் படணும். அவர் நாம எப்படி படணும்னா, நம்ம ஒரு பைபிளை படிக்கணும், பாஸ்டிங் இருக்கணும், சர்ச்சுக்கு போகணும், காணிக்கை கொடுக்கணும், இந்த சமுதாயத்தில் எப்படியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் வந்து சேருது அதையெல்லாம் அனுபவிக்கணும், அதெல்லாம் நம்ம தலையெழுத்து அப்படி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அது நம்முடைய தவறு. இந்த வேதத்தை தவறா புரிஞ்சுக்கின்னு இயேசு கிறிஸ்து பாடுபட்டாரு, நானும் பாடுபட போறேன், நான் பாஸ்டிங் இருக்க போறேன், என்னுடைய சரீரத்தை நான் வருத்திக்க போறேன், என் கடவுளுக்கு மையமா வச்சு இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி நான் என்னுடைய சரீரத்தை வருத்திக்க போறேன், இது தேவையில்லாத ஒரு விஷயம். இதற்காக இயேசு கிறிஸ்து பாடுபடவில்லை, சிலுவையை சுமக்கவில்லை. நண்பர்களே, நாம் இந்த உலகத்திலே செழிப்பான ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக அந்த வழியை தான் இயேசு கிறிஸ்து இந்த சிலுவை பாடுகளிலே காட்டியிருக்கிறார். அந்த ஒரு விஷயத்தை ஆர் ஸ்டான்லி அவர்கள் சொல்றதில்லை மக்களுக்கு.
ஆர் ஸ்டான்லி அந்த இயேசு கிறிஸ்து பட்டாரு, அந்த பாடல நம்ம பட்டுதான் ஆகணும், அது தவிர்த்து நம்ம வாழ முடியாது அப்படி எல்லாம் சொல்றாரு. இந்த உலகத்துல எவ்வளவு பாடுகளால் நம்ம நொந்து அப்படியே ஒரு எந்த பிரச்சனையும் எப்படி தீர்ப்பது என்று தெரியாத நம்ம விழித்துன்னு இருக்கிறோம். ஏன் இந்த சிலுவை பாடுகளிலே மறைந்திருக்கும் உண்மையை நாம விளங்கிக்கல. ஒரு பணம் இல்லாமல் இன்னைக்கு கஷ்டப்படுறோம். ஏன் இந்த சிலுவை பாடுகளில மறைந்திருக்கிற ரகசியத்தை நாம புரிந்து கொள்ளல? ஆர் ஸ்டான்லி போன்றவர்கள் நமக்கு எடுத்து சொல்லல. அவர் பட்டாரு பாடு, நாமளும் பட்டணும். பச்சை மரத்துக்கு இந்த பாடு, பட்ட மரமாகிய நாமளும் இதே பாட படணும் அப்படின்னு அவர் போதிச்சு நிற்கிறார் ஆர் ஸ்டான்லி அவர்கள். இந்த உலகத்திலே நாம் நிம்மதியாக ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழலாம். அதற்குண்டான வழி இருக்குது. ஆனா அந்த வழியிலெல்லாம் நம்ம போறது கிடையாது. ஒரு இயேசு கிறிஸ்து, ஒரு கிறிஸ்டியன், ஒரு பைபிள்னா அது இயேசு கிறிஸ்துவை வழிபட சொல்லுது, அது இயேசு கிறிஸ்துக்கு காணிக்க கொடுக்க சொல்லுது, நமக்காக காசு சேர்த்து வச்சுக்க கூடாது சொல்லுது, அது நமக்காக பரலோகத்தில் ஒரு பெரிய வீடு கட்டி இருக்குது, அதை நம்ம போய் ஆக்கிரமிப்பு பண்ண போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்க கிறிஸ்தவருடைய மண்டையில ஏற்றி வச்சிருக்காங்க இந்த ஆர் ஸ்டான்லி போன்றவர்கள். இந்த உலகத்திலே நாம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு காசையும் சேர்த்து வைத்து நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லுகிறது இந்த கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள். அதுக்காக தான் இவ்வளவு பாடுகள் பட்டாரு, இவ்வளவு அவமானங்களை காரி துப்புனாங்க, முள்முடி வச்சாரு, முள்முடி வச்சாங்க, அந்த வேதனை ஒரு பக்கம், வாரினால் அடிக்கிறாங்க, அந்த வலி ஒரு பக்கம், இப்படியெல்லாம் வந்து அங்க அவர் பாடுபடுறாரு. ஏன் பாடுபடுறாரு? நாம் நிம்மதியாக பாடுபடாத ஒரு சந்தோஷமான குடும்பம் செழிக்க, கணவன் மனைவி ஒற்றுமையாக, பெற்றோருடன் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை பாடுகளை பெற்றார். அந்த சிலுவை பாடுகளிலே பல விதமான ஒரு நிகழ்ச்சிகள் இருக்குது. சிலுவை ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில அது குறிக்குது. முள்முடி அது ஒரு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில குறிக்குது. நாம அதெல்லாம் அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடந்துக்கின்னு இருக்குது. அதெல்லாம் நம்ம சரியா செஞ்சா ஒரு பிரச்சனையிலும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் என்பதுதான் bible ரகசிய மறைபொருளும் இங்கே எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. இங்க சிலுவை என்றால் அது இந்த காலத்துல நம்ம எதை கூட சம்பந்தப்படுத்தணும்? இயேசு கிறிஸ்து அன்று சிலுவை சுமந்தார். இன்றைக்கு நாம் புத்தக சுமையை சுமக்க வேண்டும். அதுதான் குறிக்குது. அது இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வந்து கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அது bible படிக்கிறது தான் bible இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. பைபிளை திருப்பி திருப்பி படிக்கிறது தான், பலமுறை படிக்கிறது தான் bible இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. தேவன் கர்த்தர் அதை தான் செய்ய சொல்லியிருக்காரு. நம்ம பைபிளையா படிச்சுக்கணும். bible என்ன சொல்லுது? கல்வி படிப்பை படி, உன் பள்ளி படிப்பை படின்னு சொல்லுது பைபிளே. இப்படி படிச்சா நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. காசால தான் இன்னைக்கு பல பிரச்சனை. காசு சம்பாதிச்சுட்டா அது நமக்காக சேர்த்து வச்சுட்டா பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு கையில காசு இல்லை, ஒரு கடன் தொல்லையில இருக்கிறோம். அதனால் நமக்கு கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாம் வந்து சேர்ந்து போகுது. இன்னைக்கு காசு மையமாக வச்சு தானே எல்லாம் இங்கே நடக்குது. ஏதோ சும்மா வந்துடுதா நமக்கு? ஒரு வீடு கட்டினா சும்மா ஆயிட்டா? கிறிஸ்தவங்களை அவங்க bible படிக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுப்பா, விலை குறைச்சி கொடுப்பா, யாரும் சொல்றது இல்லையே. அதனால நாம இந்த இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளை இதோடு ஒப்பிட வேண்டும். நம்மளுக்கு பயனுள்ள ஒரு விஷயத்தோடு இந்த சிலுவை பாடுகளோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட வேண்டும். இந்த சிலுவை என்பது நாம் சுமக்கும் புத்தக சுமையை குறிக்கிறது. பல விஷயங்களை இது கூட நம்முடைய வாழ்க்கை நிஜத்தை எடுத்துன்னு போய் இந்த நிகழ்ச்சியோடு நம்ம சம்பந்தப்படுத்தலாம். இந்த முள்முடி எதற்காக வைத்திருக்குது? இந்த பட்டம் பெற்று காலேஜில் பெரிய பட்டம் பெற்று ஒரு கிரீடம் வைப்பாங்க பாருங்க, கேப் ஒன்று போடுவாங்க, அதுதான் குறிக்கிறது. இந்த கல்வி என்பது சும்மா யாருக்கும் மண்டியில் ஏறிடாது. அவ்வளோ ஒரு கடுமையான ஒரு விஷயம் அது. அதை மனப்பாடம் பண்ணணும், எக்ஸாம் எழுதணும், பல வருஷங்கள் நம்ம அதை படிக்கிறோம், பல மணி நேரங்கள் அதற்காக செலவிடுறோம், பல பசிதாகத்தோடு கண் விழித்து படிக்கிறோம். இவ்வளோ கொடுமையை அனுபவிச்சு தான் அந்த கல்வியை நம்ம பெறணும். அதை தான் குறிக்குது இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடுகள். அது தெரியாது இந்த பிரதர் ஆர் ஸ்டான்லிக்கு. இந்த bible ரகசியங்களும் மறைபொருளும் Pauldhinakaran அவர்களுக்கும் தெரியாது. அதனால இன்னைக்கு அவரு கோபுரங்களை தான் கட்டுறாரு. ஒரு ஏழைகளுக்கு, ஒரு கிறிஸ்தவர்களுக்கு, மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வியல் விஷயத்தை வேதத்தில் சொன்னது கிடையாது. உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை அரவணைப்பார், இதே இந்த வார்த்தையிலே சொல்லி சொல்லி அவர்களுக்கு சொத்து சேர்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். நண்பர்களே, இந்த bible ரகசியத்தை மறைபொருளை நாம் சிறப்பாக கையாண்டால், நம்ம அறிவுபூர்வமாக இதை சிந்தித்தால் நம்முடைய வாழ்க்கை செழிக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.